ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 605, போதனா நாள் 9/12/1980, செவ்வாய்க்கிழமை. கண், மனம், புத்தி அவைகளுக்கு எதிர்ப்பட்ட விஷயங்களை கிரகிக்கிறது. இடுக்கியால் இடுக்கியின் பிடியை பிடிக்க முடியாதது போல கண், மனம், புத்தி முதலியவற்றிற்கு எதிர்படாததால் அவைகளுக்கு அறிய முடியாது. அவைகளை அறியும் அறிவதற்கு அவைகளை அறிய கரணம் தேவையில்லை. இந்த அறிவு மாறுபடாமல் எப்பவும் எங்கும் ஒருபடித்தாய் இருப்பதாக இருப்பதை நன்கு கவனித்தால் விளங்குகிறது. அந்த அறிவே நமது சொரூபம் என்று அறிந்து நிற்போம், திடப்படுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.